அப்பா வந்து ஃபைவ் நைன்டி டூ எடுத்துருக்காங்க ப்ளஸ் டூவில் ஸோ இது வந்து எனக்கு தெரியாது அருந்து வாங்கி நிஷா தான் வந்து இந்த பாப்பா பற்றி சொன்னாங்க சொன்னோடனே எந்த ஏரியான்னு கேட்டேன் இந்த ஏரியான்னு சொன்னாங்க சரி நம்ம நான் பிறந்து வந்த ஏரியா தான் இந்த ஏரியா ஸோ பாப்பா வந்து அவங்க விருப்பப்பட்ட காலேஜில் படிக்கணும்னு கேட்டாங்க சீட்டு இல்லைன்னு சொன்னாங்க ஸோ அவங்க விருப்பப்பட்ட காலேஜ்லேயே சீட்டு வாங்கி கொடுத்து குழந்தைக்கு ஃபீஸ் கட்டி ஸோ என்னால் முடிஞ்ச மாற்றத்தில் ஒரு சின்ன மாற்றம் இது

வீடு தேடி போய் பண்றதுல ஒரு சந்தோஷம் இருக்கு ஏன்னா இங்க இருந்து பாக்கும்போது கஷ்டங்கள் அவ்வளவு தெரிய மாட்டேங்குது ஊருக்குள்ள போனாதான் இப்ப பாரு இந்த ஏரியால வந்ததே கையில மனு இருக்கு நான் தான் போயிட்டு வரும்போது வீட்டுக்குள்ள அவ்வளவு ஒரு பாக்ஸ் பாக்ஸா இருக்கு மனு அதை எடுத்து படிக்கும் போதெல்லாம் ரொம்ப கஷ்டமா இருக்கு பட் நம்மளால முடிஞ்ச அளவுக்கு கடவுள் எவ்வளவு நம்மளுக்கு வலிமை கொடுத்துருக்காரோ

சோ இது வந்து கடவுளுக்கு பண்ற சேவை இது நிறைய பேரு தோன்றலாம் அரசியல் வர்றதுக்காக தான் இதெல்லாம் பண்ணலான்னு ஆனா போக போக என்னுடைய அந்த அன்பை புரிஞ்சுப்பாங்க அது உடனே புரிஞ்சுக்க முடியாது போக போய் புரிஞ்சுப்பாங்க ஏன்னா பழகிட்டாங்கல்ல ஏதாவது பண்ணா ஏதாவது எதிர்பார்ப்பான் இருப்போம் பழகு இந்த உலகத்துல எதுவுமே எதிர்பார்க்காம நம்ம வந்து ஒண்ணு பண்ணும்போது அது போக போக தெரியும் என்னுடைய எண்ணம் நான் ஏன் சர்வீஸ் பண்றேன் அதான் இப்ப வந்து இல்ல விதவிகளுக்கு தையல் மிஷன் கேக்குறாங்க அப்புறம் படிப்பு தாங்க ரொம்ப முக்கியம் இப்ப நான் வீட்டுல வச்சு அறுபது குழந்தைங்க படிக்க வச்சிருக்கேன் இப்போ இப்ப பாத்தீங்கன்னா இதுவும் என்னுடைய ஒரு குழந்தை ஆயிடுச்சு சோ நம்மளால முடிஞ்ச அளவுக்கு மேக்ஸிமம் ஏன்னா இந்த ஜூன் மாசத்துல படிப்புக்கு வந்து ரொம்ப எல்லாருமே ஃபீஸ் கட்டுறதுக்கு கஷ்டப்படுறாங்க அது ஃபுல் ஃபீஸ் கூட நம்ம கட்டணும் தேவையில்லை ஒரு ஆஃப் ஃபீஸ் கட்டினா கூட போதும் அவங்க பேரண்ட்ஸ் வந்து பாதி ஃபீஸ் கட்டுறது ரெடியா இருக்காரு ரெண்டாயிரம் ஒரு ஒரு குழந்தைங்க வந்து பன்னெண்டாயிரம் ரூபா ஃபீஸ் இல்ல வச்சுங்களேன் அது வந்து ரூபா கட்டிடலாம் ரெண்டாயிரம் ரூபாய் நின்று போதும் ஸோ நம்ம ஒரு அஞ்சாயிரம் ரூபா ஆகும் இல்ல பத்தாயிரம் பெருசாத அவர் செலவு பண்ணணும்னு இல்லை ஸோ இந்த குழந்தைங்க இப்போ பார்த்தீங்கன்னா ஐம்பதாயிரம் ரூபா ஃபீஸ் கட்டணும் இந்த செமஸ்டர் ஸோ இந்த ஐம்பதாயிரம் ரூபாய்னா இந்த ப்ளஸ் டூ வந்து இப்போ வந்து ப்ளஸ் டூ வீட்டில் உட்காந்துருக்கும் இப்போ காலேஜுக்கு போகிறாங்க ஸோ லைஃப்பில் இந்த மாதிரி நான் இந்த கிட்ட கிட்டே காலேஜுக்கு போய் பெரிய ஆளாகி நீ இந்த மாதிரி நிறைய குழந்தைங்களை படிக்க வைக்கணுன்ற மட்டும்தான் நான் கேட்குறது தவிர வேறு எதுவும் கேட்குறதுல தேங்க்யூ ஸோ மச் உங்கள் ப்ளஸ் எல்லோரும் வந்ததுக்கு ரொம்ப நன்றி தேங்க்யூ பாப்பா என்ன ஆசைப்படுதோ அதை படிக்க வைக்கலாம் நம்ம குழந்தை பாரத் இன்ஸ்டிட்யூட் ஆஃப் ஹையர் எஜுகேஷன் அண்ட் ரீசெர்ச் சென்னை அட்மிஷன்ஸ் ஓபன் ஃபார் பி டெக் பிஎஸ்இ அகிரி பிஃபார்ம் நர்சிங் பாரமெடிக்கல் அண்ட் ஆர்ஸ் அண்ட் சயின்ஸ் கோர்சஸ்